CSKக்கு 6 வருஷம் நெட் பவுலரா இருந்த Gurjapneet சிங்க CSK 2.2 கோடி கொடுத்து தட்டி தூக்கியிருக்காங்க. இதை வந்து கேட்கும்போது எல்லாத்துக்குமே ஆச்சரியமா இருக்கா இல்லையா? இந்த Gurjapneet Singh வேற யாரும் இல்லைங்க, இவர் தமிழ்நாடு பிளேயர் தான். இவர் ஆக்சுவலா பஞ்சாப்காரரு. ஆனா ரொம்ப நாளைக்கு முன்னாடியே வந்து தமிழ்நாட்டுல செட்டில் ஆயிட்டாரு. இவர் இருந்துகிட்டு டிஎன்பிஎல்ல கூட மதுரை டீமுக்காண்டி நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காருங்க. இவ்வளவு ஏன், இந்தியாவுக்கும் பங்களாதேஷ்க்கும் டெஸ்ட் மேட்ச் நடக்கிறதுக்கு முன்னாடி அந்த டெஸ்ட் மேட்சுக்கான பிராக்டிஸ் வந்து போயிட்டு இருந்துச்சு. அப்ப அந்த சமயத்துல இவர் வந்து விராட் கோலியே போல்டு பண்ணிட்டாருன்னா பாத்துக்கோங்களேன். இதெல்லாம் விட CSK காண்டி 6 வருஷம் நெட் பவுலரா வந்து இருந்திருக்காரு. இவரோட திறமையை பார்த்து எப்பா யாருக்கெல்லாமே வாய்ப்பு கொடுக்குறோம், உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க மாட்டோமா அப்படின்னு CSK இவரை 2.2 கோடி கொடுத்து எடுத்திருக்காங்க. ஆனா உண்மையிலே CSK வேற லெவல் தாங்க. ஏன்னா மத்த மத்த டீம்லாம் 20 கோடி 24 கோடின்னு கோடி கணக்குல காசை இறைச்சு ஒரு பிளேயர் எடுக்கும் போது CSK இருந்துகிட்டு எங்களோட பழைய பிளேயர்ஸ்க்கும் நாங்க இம்பார்ட்டன்ட் கொடுப்போம், எங்க டீம்ல நெட் பவுலரா இருக்கிற பிளேயருக்கு கூட நாங்க இம்பார்ட்டன்ஸை கொடுப்போம்னு இந்த பிளேயரை 2.2 கோடி கொடுத்து எடுத்திருக்காங்க பாத்தீங்களா? உண்மையிலே CSK கொலை மாஸ் தான்.